அன்பிற்கினிய தோழர்களே, தென்னக வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நீதி கட்சி என்னும் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது. இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில் இருந்தது. அதன் பின்னர் நீதி கட்சி தோல்வியடைந்த பின்னர் அதனை காப்பாற்றுவதற்காக நீதி கட்சி தலைவர்கள் பெல்லாரி சிறையில் இருந்த தந்தை பெரியாரிடம் சென்று இந்த விளக்கங்களை எல்லாம் சொல்லி தந்தை பெரியாரை நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்தார்கள். அதன் பின்னர் நீதி கட்சிக்கு புத்துயிர் ஊட்டிய தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இந்த நீதி கட்சியும் சுயமரியாதை இயக்கத்தையும் ஒன்றிணைத்து திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்து அதற்கு புத்துயிர் கொடுத்து அதனை வளர்த்தெடுத்தார். அதன் பின்னர் பல்வேறு மாற்றங்களையும் பல்வேறு மாறுதல்களையும் கொண்டு அந்த இயக்கம் மிக விரிவாக வளர்ந்தது என்பது வரலாற்றில் குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகமாக பிரிந்து சென்று அறுபத்தி ஏழில் அது ஆட்சியை பிடித்தது. இதற்கு முன்னால் திராவிடர் கழகம் என்று ஏன் பெயர் வைத்தீர்கள் என்று எல்லோரும் கேலி செய்த நேரத்தில் தந்தை பெரியார் சொன்னார், தமிழர் கழகம் என்று பெயர் வைக்கலாமே என்று கேட்டவர்களுக்கு தந்தை பெரியார் சொன்னார், திராவிடர் கழகம் என்று சொன்னால் எந்த பார்ப்பனரும் இந்த இயக்கத்தில் உள்ளே நுழைய முடியாது என்று தந்தை பெரியார் பதில் சொன்னார். கவிஞர் பூங்குன்றன் அவர்களுடைய பாணியில் சொல்வது என்று சொன்னால், பார்ப்பன தூசு கூட இந்த இயக்கத்தின் மீது படக்கூடாது என்பதற்காக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் என்று அதற்கு பெயர் சூட்டினார் என்று குறிப்பிடுவார். அதை போல தமிழர் கழகம் என்று பெயர் வைக்கலாமே என்று எல்லோரும் சொன்ன நேரத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் என்ற பெயரை தேர்வு செய்தது வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்ச்சி. திராவிடர் என்பது சமஸ்கிருத சொல் என்று பார்ப்பனர்கள் சொன்ன நேரத்தில், இல்லை இல்லை, பார்ப்பனர்கள் மட்டுமா சொன்னார்கள், மொழியாராய்ச்சிக்காரர்கள் கூட இது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது என்று சொன்ன நேரத்தில் தந்தை பெரியார் எளிமையான விளக்கத்தை கொடுத்தார். திராவிடம் என்பது திரு இடம், திருக்கூட்டல் இடம், திருவிடம். திருவிடம் என்பது மூன்று முறை சொன்னால் அது திராவிடமாகும். திராவிடம் திராவிடர் என்று வரும் என்று தந்தை பெரியார் அவர்கள் மிக எளிமையான விளக்கத்தை சொன்னார்கள். ஆகவே தமிழர் கழகம் என்பது பெயர் வைத்தால் பார்ப்பனர்களும் நாங்கள் தமிழர்கள்தான் என்று சொல்லி உள்ளே நுழைந்து நம்மை கெடுத்து விடுவார்கள் என்று அஞ்சிய காரணத்தினால் தந்தை பெரியார் அதற்கு திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்தார். எந்த பார்ப்பானும் தன்னை திராவிடன் என்று சொல்லிக்கொள்ள மாட்டான். திராவிடர் கழகத்தில் எந்த பார்ப்பனரும் உறுப்பினராக சேர முடியாது. பார்ப்பனர்கள் வேண்டுமானால் இந்திய குடியரசுத் தலைவராகலாம், இந்திய பிரதமராகலாம், ஆனால் திராவிடர் கழகத்தில் உறுப்பினராக முடியாது என்று சொல்கிற அளவுக்கு தந்தை பெரியார் கடுமையான பாதுகாப்பு அரணாக திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்தார்.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பதினேழு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த நீதி கட்சி என்னும் மாபெரும் இயக்கம், பார்ப்பனர் அல்லாத இயக்கம், என்ன சாதித்து கிழித்தது என்று பார்ப்பனர்கள் இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த நீதி கட்சி உலகில் எந்த இயக்கமும் செய்ய முடியாத பல்வேறு புரட்சிகளை செய்திருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் கூட பெண்களுக்கு வாக்குரிமை கிடைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் இங்கிலாந்தில் பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது. அதை போலவே சுவிட்சர்லாந்து போன்ற நாடிலும் கிரேக்கத்திலும் கூட பெண்களுக்கு வாக்குரிமை பிற்காலத்தில் தான் தரப்பட்டது. ஆனால் தென்னகத்தில் சென்னை மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த நீதி கட்சி பெண்களுக்கு முதன் முதலாக வாக்குரிமை அளித்தது. இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்குதான் தென்னகத்தில் தான் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்து பெருமை பெற்றது நீதி கட்சி அரசு. இரண்டாவது, அரசு ஆவணங்களிலும் பிற இடங்களிலும் பள்ளன் பறையன் சக்கிலி என்று இருந்த பெயர்களையெல்லாம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சூட்டப்பட்ட இந்த அசிங்கமான பெயர்களையெல்லாம் மாற்றியமைத்து அவர்களை ஆதி திராவிடர் என்று அழைக்க வேண்டும், ஆதி திராவிடர் என்று ஆவண ஆவணங்களில் ஏற்ற வேண்டும் என்று சட்டம் போட்டது நீதி கட்சி அரசு. அதன் பின்னர் இந்த சாதி பெயர்களெல்லாம் ஒழிந்து இந்த மக்களை தாழ்த்தியவர்களுக்கெல்லாம் ஒரு சவால் விடுகிற மாதிரி அரசு ஆவணங்களில் ஆதி திராவிடர் என்ற பெயரை பொறிக்க செய்தது நீதி கட்சி அரசு. மூன்றாவதாக, உலகெங்கும் உலகெங்கும் இல்லாத ஒரு கொடுமையான நிகழ்ச்சி நம்முடைய தென்னாட்டு கோயில்களில் நடந்தது. நம்முடைய பிற்படுத்தப்பட்ட பெண்களை எல்லாம் தேவதாசிகளாகி விலை மகளிராக்கி கோயில்களில் அவர்களை அவர்களுக்கு பொட்டு கட்டி விட்டு தேவதாசிகளாக்கி நடத்திய அந்த கொடுமையை ஒழித்து கட்டி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் மூலமாக தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தது நீதி கட்சி அரசு. அந்த சட்டம் வந்தபோது சத்தியநாதையர் முதற்கொண்டு முன்னால் அங்கிருந்த பார்ப்பன உறுப்பினர்கள் எல்லாம் எழும்பி கொதித்தார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி முத்துலட்சுமி அம்மையார் தந்தை பெரியாரிடம் வந்து யோசனை கேட்டுவிட்டு சென்று அந்த தேவதாசி முறையை ஒழித்து கட்டினார்கள். நான்காவது, எல்லா கல்லூரிகளிலும் உயர்நிலை பள்ளிகளிலும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற முறையை கொண்டு வந்து அந்த இடஒதுக்கீடு சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் முத்தையா முதலியார் என்ற அமைச்சரை கொண்டு அந்த வகுப்புரிமை ஆணையினர் சட்டத்தை நிறைவேற்றி எல்லா மாணவர்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கிற மாதிரி செய்தார்கள். அது வரலாற்றில் பொறிக்கப்பட்ட பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி அது. அன்று கொண்டு வரப்பட்ட அந்த இடஒதுக்கீடு சட்டம்தான் இன்றைக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடாக பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதைத்தான் தந்தை பெரியார் சொன்னார். நீதி கட்சியை நாம் ஆதரித்ததன் விளைவாக, நாம் ஆதரிக்காமல் போயிருந்தால் இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் இத்தனை பேர் படித்திருக்க முடியாது.
அவர்கள் கொண்டு வந்த இந்த இடஒதுக்கீட்டு சட்டம், வகுப்புரிமை சட்டம் இல்லாமல் போயிருக்குமானால் நம்முடைய மாணவர்கள் இத்தனை பேர் மருத்துவர்களாக இருக்க முடியாது, பொறியாளர்களாக இருக்க முடியாது என்று சொல்லி நம்முடைய முழங்காலுக்கு கீழே வேட்டி தொங்கி இருக்காது, தோளில் நாம் துண்டு போட்டிருக்க முடியாது என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் அறிக்கை விட்டார்கள். அதை போலவே மருத்துவக் கல்லூரிகளில் சேர்வதற்கு சமஸ்கிருதம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் என்று பார்ப்பனர்கள் செய்து வைத்திருந்த அந்த சூழ்ச்சியை முறியடித்து மருத்துவக் கல்லூரிகளில் அனைவரும் சேரலாம், வாய்ப்பிருக்கிற அத்தனை மக்களும் இந்த மருத்துவக் கல்லூரியில் சேரலாம் என்று அரசு ஆணை பிறப்பித்து அந்த சட்டத்தை, அந்த ஆணையை தூக்கிய பார்ப்பனர் போட்டு வைத்திருந்த அந்த விதியை தூக்கி எறிந்து மருத்துவக் கல்லூரிகளில் சேருவதற்கு சமஸ்கிருதம் தேவையில்லை என்ற ஆணையை பிறப்பித்தார்கள். அடுத்ததாக தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு வீடு கட்டி கொள்வதற்கு நிலம் கொடுத்தார்கள். அந்த நிலத்தில் வீடு கட்டுவதற்கு கடன் கொடுத்தார்கள். தாழ்த்தப்பட்ட மாணவ குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள் பள்ளிகளில் படிப்பதற்கு அவர்கள் வசதி செய்து கொடுத்தார்கள். ஊரெங்கும் பள்ளிகளை நிறுவினார்கள். எந்தெந்த பள்ளிகளில் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் அனுமதிக்கப்படவில்லையோ அங்கெல்லாம் அங்கெல்லாம் சென்று கண்காணித்து அந்த பிள்ளைகள் உள்ளே நுழைய விடாமல் தடுத்த ஆசிரியர்களை எச்சரித்து, இனிமேல் இப்படி நடக்குமானால் ஆசிரியருடைய ஊதியம் ரத்து செய்யப்படும், அந்த பள்ளிக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று அரசு அதிகாரிகள் போய் விரட்டிவிட்டு வந்து அதன் பின்னர் அந்த மாணவர்கள் எல்லாம் சமமாக உட்கார வைத்து படிக்க வைத்த பெருமை நீதி கட்சி அரசுக்கு உண்டு. அது மட்டுமல்ல தோழர்களே, வருகிற காலங்களில் கல்லூரிகளில் சேருகிற மாணவர்களின் சேர்க்கையை கண்காணிப்பதற்கு கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை குழு என்று கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த குழுவின் அறிவுரைப்படிதான் மாணவர்கள் வகுப்புரிமைப்படி சேர்க்க வேண்டும் என்று ஒரு குழுவை நியமித்தது நீதி கட்சி அரசு. இப்படியெல்லாம் அந்த வகுப்புரிமை ஆணையை கொண்டு வந்த முத்தையா முதலியார் என்ற அமைச்சரை பாராட்டி தந்தை பெரியார் சொன்னார், உங்கள் வீடுகளில் பிறக்கிற குழந்தைகளுக்கு முத்தையா என்று பெயரிடுங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னபோது கல்கி, ஆனந்த விகடன், இந்த மாதிரி நவசக்தி போன்ற சுதேசமித்திரன் போன்ற பார்ப்பன இதழ்கள் எல்லாம் பெண் குழந்தை பிறந்தால் என்ன பெயரிடுவீர்கள் என்று கிண்டல் செய்தார்கள். அப்பொழுது பெரியார் சொன்னார், பெண் குழந்தை பிறந்தால் முத்தம்மா என்று பெயரிடுங்கள் என்று பெரியார் அறிக்கை விட்டார். இப்படியெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் நீதி கட்சி அரசு அரும்பாடுபட்டு அவர்களை மேல்நிலைக்கு கொண்டு வர பாடுபட்டது. மேலும் எந்தெந்த ஊர்களில் பொது கிணறுகளில், பொது சாலைகளில், பொது இடங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நடப்பதற்கும் குடிநீர் எடுப்பதற்கும் தடை இருக்கிறதோ இந்த தடைகளெல்லாம் உடைத்தெறிந்து அவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த குளங்களில் நீர் எடுப்பதற்கு, கிணறுகளில் தண்ணீர் எடுப்பதற்கு, பள்ளிகளில் ஒன்றாக உட்கார்ந்து படிப்பதற்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தது நீதி கட்சி அரசு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். வரலாற்றில் இதுவரைக்கும் செய்யாத அத்தனை செயல்களையும் நீதி கட்சி அரசு செய்தது. மேலும் பெண்களுக்கு தனி உரிமை கொடுத்து பெண் கல்வியில் முன்னேற்றம் அடைய செய்தது நீதி கட்சி அரசு.
சென்னை நகரத்தில் மட்டும் நண்பகல் உணவு திட்டத்தை sir sir P T Thyagarayar அறிமுகப்படுத்தி சென்னை வாழ் மாணவர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கு, மாணவர்களுக்கு நண்பகல் உணவை கொண்டு வந்து கொடுத்தார்கள். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு அது எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால் காலை உணவு திட்டம் வரைக்கும் வந்திருக்கிறது. ஆகவே இப்படி பல்வேறு துறைகளில் நீதி கட்சி செய்த சாதனைகள் அளப்பரிய சாதனைகளை செய்தார்கள். அந்த மாணவர்களுக்கு சீருடை வழங்குவது, அந்த மாணவர்களுக்கு எல்லா உதவித்தொகை வழங்குவது என்று எல்லா துறைகளிலும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு நீதி கட்சி அரசு செய்த சாதனைகளை வரலாற்றில் பொன்னெழுத்துக்கால் நாம் பொறிக்கலாம். ஆகவே நீதி கட்சி அரசு எதுவும் செய்யவில்லை என்று சொல்வது முட்டாள்தனமாகும். ஆக வரலாற்றில் நீதி கட்சி அரசு செய்த சாதனைகள் மிக பல. நீதி கட்சி அமைச்சர்களாக இருந்தவர்கள் அத்தனை பேரும் செல்வ குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அவர்கள் மீது ஒரு துரும்பு கூட விழவில்லை. எந்த இடத்திலும் அவர்கள் மீது எந்த பழிச்சொல்லும் விழவில்லை. சொந்த காசை செலவு செய்து அவர்கள் இந்த மக்களுக்காக பாடுபட்டார்கள். ஆகவே நீதி கட்சி அரசின் காலம் தமிழக வரலாற்றில் ஒரு பொற்காலமாக நாம் எழுதப்பட வேண்டும். இது நீதி கட்சி அரசின் சாதனைகளை மறைப்பதற்கு பார்ப்பனர்கள் எல்லா விதத்திலும் முயன்று வருகிறார்கள். ஆனால் அந்த சாதனைகளை நாம் முறியடிக்க வேண்டும். அறிஞர் அண்ணா அவர்கள் பதவி பொறுப்பு ஏற்றவுடன் சொன்னார்கள், நிருபர்கள் கேட்டதற்கு அண்ணா சொன்னார், நீங்கள் கட்சி தொடங்கி பத்து ஆண்டுகளிலேயே ஆட்சியை பிடித்து விட்டீர்களே என்று நிருபர்கள் கேட்டதற்கு, இல்லை இல்லை, பத்து ஆண்டுகளில் ஏற்கனவே எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய பாட்டன்மார்கள் நீதி கட்சி அரசு அமைத்திருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தொடர்ந்த ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று அண்ணா அவர்கள் பதிலளித்தார்கள். ஆகவேதான் நீதி கட்சியினுடைய தொடர்ச்சி இன்றைக்கும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, dravidian model ஆட்சி என்று நாம் சொல்கிறோமே, இது நீதி கட்சி ஆட்சியினுடைய தொடர்ச்சி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பல பேர் சொன்னார்கள், சத்தியமூர்த்தி ஐயர் கூட சொன்னார், இந்த நீதி கட்சி ஆயிரம் அடி குழி தோண்டி அந்த பள்ளத்தில் புதைப்பேன் என்று சத்தியமூர்த்தி ஐயர் கூட சொன்னார். ஆனால் இந்த சத்தியமூர்த்தி ஐயர் என்று இருந்த இடம் தெரியவில்லை, காணாமல் போனார்கள். ஆனால் நீதி கட்சி அரசினுடைய சாதனைகள் இன்றைக்கும் நிலைத்து நிற்கிறது. இன்றைக்கும் அதனுடைய தொடர் வெற்றிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே நீதி கட்சியின் காலம் தமிழக வரலாற்றில் ஒரு பொற்காலம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.